தென்காசி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சங்கரன் கோவில், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், வாசுதேவநல்லூர், தென்காசி, கடையநல்லூர் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக கூட்டணி வேட்பாளரும் மதிமுக முதன்மைச் செயலாளருமான துரை வைகோ தனது வாக்கை சொந்த ஊரான கலிங்கப்பட்டி கிராமத்தில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் வாக்குப்பதிவு செய்தார்.
இந்த தேர்தலை பொறுத்தவரை ஜனநாயகமா அல்லது பாசிசமா, மக்கள் நல அரசியலா அல்லது மதவாத அரசியலா என்பதை தீர்மானிக்கும் தேர்தல். நான் திருச்சி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக போட்டியிட்டு கடந்த இருபது நாட்களுக்கு மேலாக வாக்கு சேகரித்த போது சென்ற இடங்களெல்லாம் லட்சக்கணக்கான சான்றோர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள் பட்டாசு வெடித்து ஆரத்தி எடுத்து மலர் மாலை அணிவித்து எனக்கு ஒரு மிகவும் ஒரு நிகழ்ச்சியூட்டும் வகையில் மிகவும் சிறப்பான வரவேற்பை அளித்தார்கள். அது திருச்சி நாடாளுமன்ற தொகுதி மட்டுமல்லாது புதுவை உள்ளிட்ட நாற்பது தொகுதியிலும் போட்டியிடும் india திமுக தலைமையிலான india கூட்டணி வேட்பாளர்கள் அனைவருக்கும் இவ்வாறே மக்கள்கள் மக்கள் சிறப்பான ஒரு வரவேற்பை அளித்துள்ளார்கள் என்று நான் கேள்விப்பட்டேன். இந்த தேர்தலை பொறுத்தவரை தேசப்பிதா மகாத்மா காந்தியடிகள் கண்டெடுத்த ஜனநாயகம் மலர, அதே வேளையில் மதவாத பாசிச அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதத்தில் மக்கள் மிகவும் ஒரு மகத்தான ஒரு தீர்ப்பை அளிப்பார்கள் என நான் நூறு சதவீதம் நம்புகிறேன்.
கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி மற்றும் விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கன்னியாகுமரி காங்கிரஸ் வேட்பாளர் vijay வசந்த் அகஸ்தீஸ்வரத்தில் உள்ள அரசு பள்ளியில் பொதுமக்களுடன் வரிசையில் நின்று வாக்கினை செலுத்தினார். திருச்சி தில்லை நகர் மக்கள் மன்றத்தில் அமைந்துள்ள வாக்குச்சாவடியில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு தன்னுடைய வாக்கை பதிவு செய்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் india கூட்டணி வெற்றி பெறும் என்று தெரிவித்தார்.
யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டு ஒவ்வொருவரும் வாக்களிக்க வேண்டும் என்று நான் முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் இருக்க இருக்க முதலமைச்சருடைய உரையும் நாட்டு மக்களுடைய மனநிலையும் மாறி இன்றைக்கு முதிய மத்தியிலே india கூட்டணி வருகின்ற ஒரு நிலைக்கு வந்திருக்கிறது தான் மகிழ்ச்சியான செய்தி.
திருச்சி மேற்கு தொகுதிக்கு உட்பட்ட கிராப்பட்டி பகுதியில் லிட்டில் பிளவர் பள்ளியில் உள்ள வாக்குச்சாவடி மையத்தில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தனது குடும்பத்துடன் வந்து வாக்களித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் திமுக தலைமையிலான கூட்டணி அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறும் என்று தெரிவித்தார்.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள தண்டுப்பத்து ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் மீன்வளம், மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் தனது மனைவியுடன் சென்று வாக்களித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியாவிலேயே கனிமொழி அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று நம்பிக்கை தெரிவித்தார்.
மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர் மரியாதைக்குரிய அன்பண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுடைய வேட்பாளராக,
கொஞ்சம் கீழே மைக்கு கொஞ்சம் கீழே இருக்கு. அண்ணே, நியூஸ் செவனே கொஞ்சம் லைட்டாக இருக்குங்கண்ணே.
இந்திய கூட்டணியுடைய வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கின்ற எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திருமிகு கனிமொழி கருணாநிதி எம்பி அவர்கள் இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கடந்த காலங்களிலே மக்களுக்கு அவர் அவர் ஆற்றிய பணிகள், அதுபோல எங்களுடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் எடுத்திருக்கின்ற நடவடிக்கையின் காரணமாக பெற்றிருக்கின்ற மக்கள் செல்வாக்கின் காரணமாக இந்தியாவிலே அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறப் போகின்றார் என்பதை இன்றைக்கு மக்கள் உணர்த்துகின்றார்கள். மக்களும் அமோகமாக வாக்களிக்கின்றார்கள்.
தேனி நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் தனது சொந்த ஊரான நாராயணன் தேவன்பட்டியில் உள்ள அரசு கள்ளர் உயர்நிலைப் பள்ளியில் தனது வாக்கினை முதலாவதாக பதிவு செய்தார். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ராமலிங்கம்பட்டி ஊராட்சி ஒன்றிய அரசு துவக்கப் பள்ளியில் திமுக கூட்டணியில் போட்டியிடும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சச்சிதானந்தம் தனது குடும்பத்தினருடன் வந்து வாக்களித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் india கூட்டணி நாற்பது தொகுதிகளிலும் மிகப்பெரிய வெற்றி பெறும் என்றும், தென் மாநிலங்கள் எப்பொழுதும் போல india கூட்டணிக்கு மிகப்பெரிய வலு சேர்க்கும் என்றும் கூறினார். திருச்சி மாவட்டம் சிறுவயலூரில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி வாக்குச்சாவடியில் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் அருண் நேரு தனது வாக்கை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அனைத்து தொகுதிகளிலும் திமுக அமோக வெற்றி பெறும் என்று தெரிவித்தார்.
இது வரைக்கும் நாங்கள் பண்ண இந்த கேம்பெயின்லேயும் சரி, இல்லை நேற்று வரைக்குமே சரி, எழுச்சி வந்து அதிகமாகிட்டே தான் இருக்கே ஒழிய நல்ல வரவேற்பு இருக்குது. தலைவர் அவர்கள் செய்த திட்டங்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. அதனால் நாங்கள் போகிற இடத்துல எல்லாம் ரொம்ப நல்லாவே தான் இருக்குது. நல்லா இருக்குங்க, கண்டிப்பாக எல்லாமே வரும். இப்போது நம்ம சர்வே பண்ண ரிசல்ட்டும் அதான் சொல்கிறாங்க. நாங்கள் போகிற இடத்துல எங்கள் கட்சிக்காரங்களை கேட்குறது மட்டும் இல்லாமல் கூட்டணி கட்சிகளும் ரொம்ப தைரியமாக தான் இருக்காங்க. முழுசாக நாற்பதுக்கு நாற்பதும் வருங்கிற தருவாயில் தான் இருக்கோம் நம்ம.
திண்டுக்கல் நகர் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரியசாமி தனது மனைவியுடன் வந்து தனது ஜனநாயக கடமையை ஆற்றினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பாஜக நூற்று ஐம்பது தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெறும் என்றும், india கூட்டணியே அதிகப்படியான இடங்களில் வெற்றி பெற்று ஒன்றியத்தில் ஆட்சி அமைக்கும் என்றும் தெரிவித்தார். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் வட்டம் தேவனாம்பட்டு ஊராட்சியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் அமைக்கப்பட்ட வாக்குப்பதிவு மையத்தில் திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் சி என் அண்ணாதுரை வரிசையில் காத்திருந்து தனது வாக்குப்பதிவு செய்தார்.
சிவகங்கை மருதுபாண்டி நகரில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் தனது வாக்கினை பதிவு செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் மொத்தமுள்ள நாற்பது தொகுதிகளிலும் india கூட்டணி வெற்றி பெறும் என்றும், நாடும் நமதே நாற்பதும் நமதே என்றும் தெரிவித்தார்.
முதல்வர் india கூட்டணி தலைவர் முதல்வர் ஆசியோடு அவர் ஆதரவோடு வெல்வது உறுதி. எல்லா இடங்களிலும் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதியிலும் நாடும் நமதே, நாற்பதும் நமதே.
அரியலூர் மாவட்டம் தேவனூரில் போக்குவரத்துத்துறை அமைச்சர் சிவசங்கர் தனது மனைவியுடன் வந்திருந்து தனது வாக்கினை பதிவு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியாவின் வெற்றி தமிழகத்திலிருந்து துவங்குகிறது எனவும், சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் thirumavalavan லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவது உறுதி என்றும் தெரிவித்தார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சொன்னது போல இந்தியாவினுடைய வெற்றி தமிழகத்திலிருந்து துவங்கும். இந்தியாவினுடைய வெற்றி என்பது இந்திய கூட்டணியின் வெற்றி. பாசிச ஜனநாயக விரோத ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற modi யுடைய ஆட்சியை வீழ்த்துகின்ற வகையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான திராவிட முன்னேற்ற தலைமையிலான india கூட்டணி தமிழகம் மற்றும் புதுவையில் நாற்பதற்கு நாற்பது தொகுதியிலும் வெற்றி பெறும்.
விருதுநகர் மாவட்டம் மல்லாங்கிணர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தனது மனைவி மற்றும் தனது மகள்களுடன் வந்து வரிசையில் நின்று தனது ஜனநாயக கடமையை ஆற்றினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழக முதல்வரின் நல்லாட்சிக்கு நற்சான்றிதழ் வழங்கும் விதமாகவும் ஒன்றியத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் விதமாகவும் மக்கள் காலை முதல் ஆர்வத்துடன் ஜனநாயக கடமையை ஆற்றி வருகிறார்கள் என்று தெரிவித்தார்.
இன்று காலை என் குடும்பத்தோடு வந்து ஜனநாயக கடமையை நான் நிறைவேற்றியிருக்கிறேன். நாட்டு மக்கள் மிக தெளிவான ஒரு தீர்ப்பினை வழங்குவதற்கு இருக்கிறார்கள். குறிப்பாக ஒன்றியத்திலே ஆட்சி மாற்றம் உருவாகுவது நம் நாட்டினுடைய நீண்டகால ஜனநாயக மரபுகளை காக்க வேண்டிய அவசிய தேவை என்பதை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள்.
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே தள்ளிக்கோட்டை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி வாக்குச்சாவடி மையத்தில் தமிழக தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா தனது குடும்பத்துடன் வந்து வாக்களித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பாஜகவினர் குறுக்கு வழியில் வாக்கு வங்கியை பெறுவதற்காக குட்டிக்கரணம் அடித்து வருகிறார்கள் என்றும், தமிழகத்தில் பாஜக எந்த ஒரு குட்டிக்கரணம் அடித்தாலும் அந்த பருப்பு வடை ஊசிதான் போகும் என்றும் தெரிவித்தார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களோட இந்த நல்லாட்சியில் ஒட்டுமொத்த தமிழகமே தமிழ்நாடே செழித்துக் கொண்டிருக்கும் வேளையில் ஒட்டுமொத்த இந்தியர்களும் தமிழ்நாட்டை போன்ற ஒரு வளர்ச்சி, தமிழ்நாட்டில் இருக்கும் அந்த அற்புதமான வளர்ச்சி, ஒரு திராவிட மாடல் ஆட்சியினால் அனைத்து துறைகளும் நம்பர் ஒன் மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. அனைத்து தரப்பு மக்களும் சகோதரத்துவ உணர்வோடு அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார்கள்.
அனைத்து தரப்பு மக்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கிறது. ஒரு அற்புதமான ஆக்கப்பூர்வமான ஒவ்வொரு இல்லத்திற்கும் வளர்ச்சியை கொடுக்கும் ஒரு மாபெரும் அரசாக திராவிட மாடல் அரசு, திராவிட நாயகன் அவர்களின் அரசு, மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் இந்த அரசு திகழ்கிறது என்ற இந்த செய்தி ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பரவியிருக்கும் இந்த வேளையில் ஒட்டுமொத்த இந்தியாவிலும் திராவிட மாடல் ஆட்சி அமைய வேண்டும் என்ற அந்த இயக்கம் வந்திருக்கும் இந்த வேளையில் அற்புதமான புதிய விடியல் இந்தியாவுக்கும் வரும் என்ற என்ற செய்தி, அந்த உறுதியான செய்தி வந்திருக்கும் இந்த வேளையில் இன்று எனது ஜனநாயக கடமையை இங்கே எனது சொந்த ஊரில், எனது சொந்த கிராமத்தில் கடமையை ஆற்ற வந்துள்ளேன். மகத்தான வெற்றி, மகத்தான வெற்றி india கூட்டணிக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னம் உதயசூரியனுக்கும் சரி, மித்த மீதி எல்லா சின்னங்களுக்கும் நிச்சயமாக இந்த இந்த தேர்தல் நிச்சயமாக கிடைக்கும்.